இனிமே என்னோட இன்ட்ரடக்ஷன். வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இப்படிதாங்க இருக்கும். என்ன இத்தனை நாள் வந்து என் பேரை நான் எங்கேயுமே டிஸ்க்ளோஸ் பண்ணல. காரணம், இந்த சேனல் வந்து குஸ்லி ஃபேமிலின்னு தெரியட்டும் எல்லாருக்கும் அப்படின்ற காரணத்தினாலதான். குஸ்லிங்கிறது எங்க அப்பாவோட செல்ல பெயர். அவர் அவங்க வீட்டுல அஞ்சு பேரு, லாஸ்டா அவர் பிறந்தாரு. லாஸ்ட் ரெண்டு பேர் மட்டும் தான் மீதி இருந்தாங்க. இவங்க மூணு பேர் வந்து பதினாறு பதினெட்டு வயசுலயே இறந்துட்டாங்க. அந்த காரணத்துக்காக இவங்க ரெண்டு பேர் தான் மிச்சம் இருக்காங்கன்னு இவங்கள வந்து ராமரோட பிள்ளைகளை வந்து லவா குசான்னு கூப்பிடுவாங்க. அத மாதிரி லவா குசான்னு கூப்பிட ஆரம்பிச்சு அந்த குசான்றது குஸ்லி குஸ்லின்னுவாங்க. ஊர்ல எல்லாருக்கும் அப்பா பேரை மென்ஷன் பண்ணி சொன்னா தெரியாது, குஸ்லின்னு சொன்னா ஊருக்கே தெரியும். அந்த காரணத்துக்காக தான் இது அப்படி சொன்னோம். ஏன்னா ஊருக்கு தெரியணும் இந்த சேனல் அப்படின்றதுக்காக. என்னடா பர்சனல் டீடைல்ஸ் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா மெசேஜ் பண்ணும்போது சில பேரு அப்பா பேரை மென்ஷன் பண்ணி சொல்றதால சொல்லட்டும், நல்ல விஷயம் தான். இருந்தாலும் இதுதாங்க என் பெயர், அது எங்க அப்பாவோட பேருன்னு மென்ஷன் பண்ணிக்கிறதுக்காக இந்த டீடைல்ஸ் சொன்னேன். ஓகே, சத்தியசீலன் அப்படிங்கிறவரு பேத்தி குஸ்லின்னு தான் ஆரம்பிச்சிருக்காரு அந்த மெசேஜ். அது உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். பேத்தி குஸ்லி, நீங்க தவெகவை சப்போர்ட் பண்ணி பேசுறது சரிதான். கண்மூடித்தனமா யார வேணும்னாலும் பேசலாம். உங்களுக்கு கொஞ்சம் அறிவு இருந்தால் நான் கூறும் இதை யோசித்து பாருங்கள். விஜய் இப்பதான் அரசியல் பள்ளியில் ப்ரீகேஜி சேர்ந்திருக்கிறார். சரியா பள்ளிக்கு செல்லாத மாணவன் சேர்ந்த ஓராண்டிலேயே பிரின்சிபல் ஆகிவிட முடியுமா? அறிவிருந்தா யோசித்து தெளிவடையலாம். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தெளிவுபடுத்தும். ஐயா, என்ன நீங்க பேத்தின்னு சொன்னதால நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய பேர் சின்ன வயசுலயே பெரிய பெரிய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. ஏன் நம்ம இந்தியாலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி பத்து வயசு, எட்டு வயசு, பன்னெண்டு வயசுன்ற எத்தனையோ பேர் படிப்புல சாதிச்சிருக்காங்க. இந்த பத்து பன்னெண்டு வயசுல கிராஜுவேஷன் வாங்கியிருக்காங்க, டபுள் டிகிரி வாங்கியிருக்காங்க, செஸ் பிளேயரா இருந்திருக்காங்க. இத்தனை பேர் இருக்கிறாங்க. ப்ரீகேஜி படிக்கிறவங்க பிரின்சிபல் ஆகக்கூடாதுன்னு கிடையாது. அது இதை பொறுத்து, அவங்க ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து, என்ன பிளான் வச்சு வராங்கன்றதை பொறுத்து. யூடியூபே எடுத்துக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸ்டார்ட் பண்ண ஒரே மாசத்துல லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் வர எத்தனையோ யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. ஆனா ரீச் ஆகாம நிறைய சேனல்ஸ் இன்னும் நூறு இருநூறுல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதேதான் அங்கேயும் பொருந்தும். ஸோ இன்னைக்கு வராங்களா, பத்து வருஷம் முன்னாடி வந்தாங்களா அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. என்ன பண்ண போறாங்க, அவங்க மேல நமக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை வர்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இங்க வேணும். இது உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிற இன்னொரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன் சார். உங்க வீட்டுல பேரன் பேத்திகள் இருப்பாங்க. அவங்க புதுசா ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு படிப்பு சம்பந்தமாவோ இல்ல ஒரு டிகிரி சம்பந்தமாவோ இல்ல வேற ஏதோ ஒரு நல்ல விஷயத்த முன்னெடுக்க போய் போறாங்க. அப்போ நீங்க அவங்க கிட்ட போயிட்டு, எடுப்பா நீ ஜெயிப்பப்பா, உன் திறமைக்கு நீ ஜெயிப்பப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏ இது உனக்கு சரிப்பட்டு வராது, இப்பதானே ஆரம்பிச்சிருக்க, இங்க இருந்த இத்தனை பேருக்கு நடுவுல உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, உட்கார் அப்படின்னு சொல்லுவீங்களா?
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப வெற்றிகரமா மூணாவது ஆண்டா பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கும் விழாவை நடத்தி முடிச்சிருக்காரு. உடனே சில பேர் வந்து நீங்க வந்து பிஜேபியோட பி டீம், நீங்க ஏன் அப்ப நீட் படிக்க வேணாம்னு சொல்றீங்க, டாக்டர் படிக்க வேணாம்னு பண்றீங்களா, டாக்டர் ஆசை இருக்கவங்களெல்லாம் படிக்க விடாம பண்றீங்களா, இப்படி எல்லாம் பேச்சு வந்துச்சு. நீங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஏன் இவர் வந்து நடிப்பு இதுல வந்து ஹீரோவா ஏன் போறாரு, காமெடி ஆர்டிஸ்டா போயிருக்கலாம், இல்ல ஃபைட் ஸ்டன் மாஸ்டரா போயிருக்கலாம், டான்ஸ் மாஸ்டரா போயிருக்கலாம், அதே போல ஏன் அரசியலுக்குள்ள வந்து நேரடியா சிஎம் போஸ்ட் கேக்குறாரு அப்படின்னு கேக்குறாங்க. யாரு தெரியுமா? வேற ஒண்ணும் இல்ல, இந்த ப்ரூட்டஸ் ப்ரூட்டஸ்னு ஒரு சேனல் இருக்குல்ல, அவங்க தான். ப்ரூட்டஸ்க்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? துரோகின்னு அர்த்தம். அந்த துரோகின்ற வார்த்தை தான் உங்களுக்கு ஆப்டா இருக்கு. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவாங்க. நான் இதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா வேற வழி இல்லை. நீங்க வந்து ஒரு கட்சி சார்ந்து பேசுறீங்க, ஆனா உங்க கட்சி சைட்ல இருக்கிற தப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இங்க இருக்கிற தப்புகள் சொல்லணும்னு ஆசைப்படுற நீங்க உங்க கட்சி சைட்ல இருக்கிற தப்பை மட்டும் சொல்றதே கிடையாது. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் அவங்க பிள்ளை வந்து சேனல்ல ஷார்ட்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு, அதாவது சீமான சப்போர்ட் பண்ற மாதிரி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்பாரு. அப்போ நீங்க எந்த பக்கம் பேசுறீங்கன்னு ஃபர்ஸ்ட் தெளிவா பேசுங்க. ஆனா வீடியோல பேசும்போது என்னமோ சீமான் அவர்களை வந்து கண்டாமேனிக்கு திட்டி பேசுறது. மனுஷனுக்கு ஒரே வாக்கு ஒரே பேச்சுன்னு இருங்க. வியாசர்பாடியில முல்லை நகர்ல பதினஞ்சுல இருந்து இருபது வீடு வரைக்கும் எரிஞ்சிருச்சு. அதுல எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. இதுக்கு ஆளுங்கட்சி சைட்ல இருந்து என்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க? அங்க ஒரு பெண்மணி கேக்குறாங்க, ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு மட்டும்தான் நீங்க நிவாரணம் அறிவிச்சிருக்கீங்க, நீங்க எங்க சொந்த இடங்களை எங்களுடைய உடைமைகள் எல்லாம் விட்டுட்டு எரிஞ்சு போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லாம நிக்கிறோம் நிர்கதியா, எங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே பண்ணல அப்படின்னு குமுறாங்க ஒரு பெண்மணி. இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தமிழக வெற்றி கழகத்துல இருந்து பெண்கள் ஆண்கள் போயிட்டு அங்க வந்து பெண்கள் தாக்கப்பட்டதாகவும் விஷயம் போயிட்டு இருந்தது. உடனே காவல்துறை அப்படி இல்லைன்னு அறிக்கை விட்டு, அதுக்கு விஜய் அவர்களும் வந்து தயவு செய்து பெண்கள் மேல கை வைக்க கூடாது, பெண்கள் மேல கை வச்சா போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொன்னது இது எல்லாருக்குமே தெரியும். இதுல ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்த விரும்புறது என்னன்னா, ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு தன்னுடைய மக்கள், தன்னுடைய மக்கள்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கு சமம். தன்னுடைய மக்களுக்கு ஒண்ணுன்னும் போது ரியாக்ட் பண்ணணும்ன்றது பேசிக் காமன் சென்ஸ். மக்களுடைய குடிசை எரிஞ்சிருக்கு, அவங்களுடைய உடைமைகள் எரிஞ்சிருக்கு, இதுக்கு முதல்வர் சைட்ல இருந்து என்ன ரியாக்ட் பண்ணாரு? ஆனா தன்னுடைய கட்சி பெண்களுக்கு ஒரு பாதிப்புன்னும் போது உடனே குரல் கொடுத்தார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இப்போ நாங்க யார வந்து கரெக்டான தலைவர், உண்மையான தலைவர், மக்களுக்காக இருக்காருன்னு யோசிக்க தோணும்னு சொல்லுங்களேன். இது ஒண்ணுன்னா, இதுக்கு அடுத்து நடந்ததுதான் இன்னும் பெரிய காமெடி.
இங்க இவ்வளவு கலைபுரம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா அமைச்சர் சேகர் பாபு ஐயா என்ன பண்ணிருக்காரு, முதல்வர் அவர்களை கூட்டிட்டு போயிட்டு கொளத்தூர் சைட்ல ஒரு ட்ரூப் ரெடி பண்ணி அந்த டீம் டான்ஸ் ஆடுறாங்க, இவங்க ரசிக்கிறாங்க. கூட சேகர் பாபு ஐயா வந்து அந்த ஆட்டம் ஆடுறாரு, வைப் செம்ம வைப்ல இருக்கிறாரு அவரு அந்த டான்ஸை பார்த்து. அதாவது முதல்வர் ரசிக்கிறாரா இல்லையா, முதல்வர் ரசிக்கிறாரா இல்லையான்னு மூஞ்ச மூஞ்ச பார்த்து பார்த்து ரசிக்கிறாரு. நல்லா இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு அவர் கேக்குறது. ஆனா இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இது அவர் காதுக்கு கொண்டு போக தோணுச்சா அவருக்கு? முதல்வர் அவர்களுக்கு வந்து சுத்தி இருக்கிறவங்க சொல்லணும். அது சொல்ல விடாம பண்ணிட்டாங்களா, இல்ல தெரிஞ்சு தெரியாம இருந்துட்டாங்களா? கூட நடனம் ஆட இத்தனை பெண்கள் கையில காசு ஐநூறு ஐநூறு காசை வச்சுக்கிட்டு காசு கொடுத்துட்டாங்க. நல்ல வெல் பிராக்டிஸ்ட் டான்சர்ஸ் அவங்க எல்லாருமே. பார்த்தாலே தெரியுது யாரும் பொதுமக்கள் ஆடல. இந்த டைம்க்கு தேவையான விஷயம் என்ன, அதுவா இங்க நிவாரணமா இந்த மக்களுக்கு? தமிழக வெற்றி கழகத்தோட இந்த பரிசு கொடுக்கும் ஃபங்க்ஷன்ல ஒரு ஹெட்மாஸ்டர் வந்து பேசினார். இவரை வந்து இளைய தளபதின்றதை விட இனிமே இளைய காமராஜர்னு கூப்பிடலாம். அந்த வார்த்தை சொல்லிட்டாங்களாமா இளைய காமராஜர்னு. அதுக்கு ஒரு பக்கம் கொந்தளிக்கிறாங்க. எப்படி இளைய காமராஜர் சொல்லுவீங்க? காமராஜரை நீங்க பாத்திருக்கீங்களா? காமராஜருக்கு இவரு எப்படி ஈடாகும்? நீங்க எத்தனை பேர் காமராஜர் கூட வாழ்ந்திருக்கீங்க, யார எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. காமராஜர் படிப்புக்கு ஹெல்ப் பண்ணாரு. அதே போல இவர் ஒரு மூணு வருஷமா பிள்ளைகளுக்கு ஊக்குவிச்சு இந்த பரிசை கொடுத்துட்டு இருக்காரு. அதனால இளைய காமராஜர்னு சொன்னாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? எங்களுக்கு தளபதி அப்படின்னாலே விஜய் அவர்கள் தாங்க ஞாபகம் வருவாங்க. ஆனா நீங்க தளபதின்னு யாரை மென்ஷன் பண்ணுவீங்க? திரு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை தான் மென்ஷன் பண்ணுவீங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பெர்செப்ஷன் இருக்கும். அதை நீங்க மாத்திக்கோன்னு சொல்ல முடியாதே. உங்களுக்கு தெரிஞ்ச கட்சிகள் எத்தனை பேரு சொந்த காசை செலவு பண்ணி, நான் கேட்கறது சொந்த காசுனா தான் உழைச்சு சம்பாதிச்ச காசை செலவு பண்ணி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நடத்துவாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணலைங்க. அந்த பெரிய மரியாதை எனக்கு விஜய் அவர்கள் மேல இருக்கு. அடுத்து இந்த கொஸ்டின் வந்துடுறேன். நீட்டை ஏன் படிக்க கூடாதுன்றீங்க? நீட்டு தான் படிக்கணுமா, மத்ததை படிக்கலாமே அப்படின்னு எப்படி சொல்லலாம் விஜய் அவர்கள் அப்படின்னு கேட்கறவங்க, உண்மையான ஒரு விஷயத்த நான் சொல்றேன். என் வீட்டுல என்னுடைய பிள்ளை வந்து நீட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணாரு. நீட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அவரால் அந்த வருஷம் அச்சீவ் பண்ண முடியல. நான் இன்னும் ஒரு வருஷம் எடுத்து அச்சீவ் பண்ணவான்னு கேட்கிறாரு. அந்த ஒரு வருஷத்துலயே என் பிள்ளையோட மனநிலையை கவனிக்கும் போது எங்களுக்கு பாரமா இருந்தது. அடுத்த வருஷம் கொடுக்கறது பிரச்சனை கிடையாது. அடுத்த வருஷம் கொடுத்து அதுலயும் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எங்க போய் நிற்கும்? அந்த மனநிலை போய் நின்று அந்த பிள்ளைய அதுல இருந்து ரெக்கவர் பண்ணி இன்னொரு கோர்ஸ்க்கு டைவர்ட் பண்றதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். கோர்ஸா இல்ல டாக்டர் தான் படிக்கணும்னு கிடையாது, இன்ஜினியர் தான் படிக்கணும்னு கிடையாது, இஷ்டப்பட்டதை படி. இன்னைக்கு இன்ஜினியரிங் படிச்ச எத்தனை பேர் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட வேலைகளை தான் செய்யறாங்கன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? இந்த காரணத்துக்காக நாங்க என்ன பண்ணோம், அடுத்த வருஷம் கொடுக்க வேண்டாம், நீ இந்த வருஷம் அச்சீவ் பண்ணா பண்ணுப்பா, இல்லைன்னா அடுத்து வேற ஏதாவது கோர்ஸ் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த வருஷம் அச்சீவ் பண்ண முடியல. அதனால அவர் அவர்கிட்ட பேசி அவருக்கு புரிய வச்சு வேற கோர்ஸ் எடுக்க வச்சாச்சு. இப்ப எடுத்த கோர்ஸ்ல நல்ல விதமா படிச்சுட்டு வராங்க, நல்ல மார்க் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் என்னமோ டாக்டரே படிக்க கூடாது, தமிழ்நாட்டுல டாக்டரே உருவாக்க கூடாதுன்னு சொல்லல. இதுக்குள்ள போய் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, மென்டலா அப்செட் ஆகாதீங்க. சோ இது வந்து ரொம்ப அப்செட் ஆகும் உங்க மைண்டன்றதால தயவு செய்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இன்னும் உலகம்ன்றது ரொம்ப பெருசு, நிறைய படிக்கலாம், இது மட்டுமேன்னு போய் குறுகிடாதீங்கன்ற விஷயம்தான் அவர் சொன்னதுக்கான காரணம். இது ஏன் சில மக்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னே தெரியல. இவ்வளோ பேசுறவங்க அவங்க ஒரு கட்சி சார்பா தானே பேசுறாங்க. அந்த கட்சி சார்பா தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க? வந்ததுமே நாங்க நீட் ரத்து செய்யறோம்னு சொன்னாங்க. இந்த அஞ்சு வருஷம் முடிய போகுது, இன்னும் ஒரு பத்து மாசத்துல ஆட்சி காலமே முடிய போகுது. இதுக்கு மேல என்ன அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு? இத பத்தி கேள்வி யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. விஜய் அவர்களுக்கு வந்து என்ன தகுதி இருக்கு? இவருக்கு வந்து சிஎம் ஆகுற தகுதி இருக்கா? வந்ததுமே அரசியலுக்குள்ள வரணுமா? ஏன் வேற வேலை இல்லையா? ஏன் என்ன தகுதி வேணும் நீங்க எதிர்பார்க்கறீங்க? விஜய் அவர்கள் இப்ப வரைக்குமே அரசியலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி சரி அப்புறமும் சரி, எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பிரஸ் மீட்ல மட்டும்தான் ஒரு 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 சவுண்ட் விட்டார். அதை தாண்டி வேற எங்கேயுமே ரியாக்ட் பண்ணல. இப்ப வரைக்குமே அவ்வளோ அமைதியா என்ன நடந்தாலும் தன்னை சுத்தி அவங்க கிட்ட அமைதியா பேசிதான் போறாரு, அமைதியா நடந்துக்கிறார். நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கிட்ட வந்து குழந்தைய நீட்டுறாங்க, அவர் காசை வச்சுட்டு இப்படி குழந்தைய தள்ளுறாரு. அதே போல இல்ல மெட்ரோ ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது பக்கத்துல ஒரு பையன் நிக்கிறான்னு இப்படி கன்னத்துல தட்டினாரு. அந்த பையன் மூஞ்சியே மாறி இவ்வளோ பண்ணிட்டு இத பத்தி எல்லாம் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. உங்க பக்கம் இருக்கிற தவறு எல்லாமே அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒண்ணுமே நடக்காத மாதிரியே இப்ப வரைக்குமே பொற்காலம் நடக்குதுன்ற மாதிரியே பேசுறீங்க. நாங்க எந்த ஒரு தனிநபரையோ தாக்கி பேசலுங்க. மக்களுக்கு எல்லா பொருட்களும் எல்லா விஷயங்களும் முழுமையா கிடைக்குதா? இல்ல. இத்தனை பேரு டிவிகேக்கு ஆப்போசிட்டா இவ்ளோ பேர் கிளம்பி வரீங்களே, இந்த மாதிரி புது கட்சி பல பேர் ஆரம்பிச்சாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க இப்படி ரியாக்ட் பண்ணவே இல்லையே. நாம் தமிழர் கட்சிக்கும் யாரும் பெருசா கொந்தளிக்கல, ஆஹ் மக்கள் நீதி மய்யம் வந்தப்போ யாரும் பெருசா கொந்தளிக்கல. ஆனா டிவிக்கு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே ஐயோ அந்த பக்கம் இந்த பக்கம் சோசியல் மீடியாவே அதகலம் ஆகுது. இதுல இருந்து என்ன ஒரு விஷயம் நல்லா தெரியுதுன்னா, செம்மையா பயப்படுறாங்க எல்லாரும். இதுல யாருக்கு சொல்லிக்க ஆசைப்படுறேன்னா, அரசியலை தாண்டி எவ்வளவு வேலை இருக்கு, அந்த வேலை செய்யலாம்னு சொன்னவங்களுக்கு தான் இந்த இது. ஒழுங்கா வரி கட்டாதவங்க எதுக்கு சினிமாக்கு வராங்கன்னு ஒரு கேள்வி. போய் கூகுள் பண்ணி பாருங்க, இந்தியாலே ஹையஸ்ட் டாக்ஸ் பேயர்ன்றது சினிமா இண்டஸ்ட்ரியில விஜய் அவர்கள் மட்டும்தான். அதுக்கு அடுத்ததான் சல்மான், அதுக்கு அடுத்ததான் அமிதாப் பச்சன் அவர்கள்.
இதெல்லாம் தெரியாமலே வந்து பேசிட வேண்டிய. இப்போ பர்சனலா நான் டாக்ஸ் பே பண்றேன்னா நான் ஒரு ஒரு ஷெட்யூல் போட்டுட்டு இந்த மந்த் இந்த டேட்குள்ள இந்த டாக்ஸ் எல்லாம் பே பண்ணணும் நான் பண்ணலாம். இப்போ நான் வந்து என்னால மெயின்டைன் பண்ண முடியாத அளவுக்கு நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். எனக்கு கீழே ஆளுங்களை வச்சு வேலை பார்க்கும்போது அதுல அவங்க மிஸ் பண்ணவும் சான்ஸ் உண்டு இல்ல. இதுல எந்த பக்கம் பிரச்சனைன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு தையா தக்கான்னு குதிக்கிறீங்க. அரசியலுக்கு வராத இவர்கிட்ட இவ்வளவு கேள்வி கேட்கிற நீங்க கரெக்டா டாக்ஸ் பே பண்றாங்களா? நீங்க எந்த கட்சிக்கு சார்பா பேசுறீங்களோ அவங்க கிட்ட கேக்குறீங்களா? எத்தனை பேர் கருப்பு பணம் வச்சிருக்காங்கன்னு அங்க போய் கேக்குறீங்களா? வந்து நிறைய பேர் வந்து ரெண்டு லைன்ல முடிச்சுட்டாரு, இந்த இடத்துல இன்னும் பேசியிருக்கலாம். இதுக்கு முன்னாடி சவுக்கு அவர் பேசினாரு, எல்லா இடத்துலயும் கிடைக்கிற இடத்துல எல்லாம் பாயிண்ட போடணும்னு. அப்படியெல்லாம் தேவையில்லைங்க. இது படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விழா, அங்க மாணவர்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொன்னா போதும். உடனே கேட்கலாம், அவங்களுக்கு தேவையா இந்த ஓட் போடுறத பத்தி எல்லாம்? ஓட் போடுற வயசுக்கு இன்னும் வரல, அவங்க ஓட் போடுற வயசுக்கு வரல. ஆனா அவங்களுக்கு யாருக்கு ஓட் போடலான்னு சஜஸ்ட் பண்ற வயசு. அவங்க அம்மா அப்பாவை தாத்தா பாட்டிய சொல்லலாம், அம்மா அப்பா நீங்க இவங்களுக்கு ஓட் பண்ணுங்க, இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு பேசலாம். இப்ப எத்தனை குழந்தை வீட்டுல உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க தெரியுமா? அரசியலே தெரியாம வெறும் பெரியவங்க மட்டும்தான் அரசியல் பேசணுன்றது போய் குழந்தைகள் கூட இப்ப அரசியல் பேசுறாங்க. அந்த அளவுக்கு அரசியலும் முன்னேற்றமா அடைஞ்சிருக்கு. இதை நம்ம ஊக்குவிக்கதான் செய்யணுமே தவிர நீ அரசியல் பேசக்கூடாது, அரசியல் உங்களுக்கானது இல்லை அப்படின்னு சொல்றது ரொம்ப தவறு. அதே போல அவரு வந்து அந்த ரெண்டு மூணு லைன் சொன்னது ரொம்ப கரெக்ட். இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணி எனக்கு ஓட் போடுங்கன்னு அவர் சொல்லணும் அவசியமே கிடையாதுங்க. அவர் எப்பயுமே பேசினா ரொம்ப சுருக்கமா அளவா பேசுறாரு, அதுலயே எல்லாமே அடங்கி போயிடுது, தெளிவா பேசிடுறாரு. இதுக்கு மேல என்ன கிளாரிட்டி வேணும்னு எதிர்பார்க்கறீங்க? இதுல சில விஷயங்கள் வந்து தவிர்த்து இருக்கலாம். இந்த மக்கள் வந்து சில பேர் பேரண்ட்ஸ் தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. பேரண்ட்ஸ் மட்டும் இல்ல, இப்ப இருக்கிற பொதுமக்கள்ல கூட சில பேர் ரசிகர்கள் ஓவர் ஹைப்பா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, போய் காலில் விழுறது. இதுதாங்க ஆதி காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தயவு செய்து அதையும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள கொண்டு வராதீங்க. வரவங்க எல்லாம் பொதுக்கு பொதுக்குன்னு அவர் காலில் விழுந்துடுறாங்க. ஐயோ என்னையா இப்படி பண்றீங்க? கடைசியில மத்த கட்சிகள் மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை பேசிடுவாங்கன்ற ஒரு கவலை தான், வேற ஒன்றும் கிடையாது. கடைசியா ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த வருஷம் காசா கொண்டு வந்து கொட்டுவாங்க, சாதாரணமா கொட்ட மாட்டாங்க, லாரியில லாரியில கொண்டு வந்து கொட்டுவாங்க. யாருமே தயவு செய்து அதை சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாரு. தயவு செய்து யாரும் காசு குடுக்கறவங்களுக்கு ஓட் பண்ணாதீங்க, காசும் வாங்காதீங்க. இதுக்குதான் அவர் மென்ஷன் பண்ணது. பிள்ளைகள் அவங்க வீட்டுல இருக்கவங்க ஓட் போடுறதுக்கு தயவு செய்து பணம் வாங்காதீங்கன்னு மென்ஷன் பண்ணணும்ன்றதுதான் முக்கியமான அவருடைய பாயிண்ட். அங்க அவர் சொன்ன ஒரு விஷயம், அது நம்ம கிட்ட இருந்து போன காசு, அவங்க கொடுக்கறது நாம எவ்வளவு சம்பாதிச்சோமோ அதுல ஒரே ஒரு சோளப்பொறி தான் அவங்க கொடுக்கறது. இன்னும் அவ்வளோ கிடக்குது உள்ள நம்மளுது.
புரியுதுங்களா? நீங்க இதுக்கு ஆசைப்பட்டு ஒரு அஞ்சு வருஷத்தை தூக்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழக வெற்றி கழகத்துக்கு ஊரு விளைவிக்கிற மாதிரி சில பேரை பண்ணுவாங்க. தமிழக வெற்றி கழகம்ன்ற பேர்லயே காசு கொடுக்க கூட வரலாம். ஏன்னா இந்த கட்சி கெட்ட பேரு கொண்டு வரணும்னு கொண்டு வர ஆளுங்களும் இருப்பாங்க. எந்த கட்சியில இருந்து வந்தாலும் காசு வாங்காதீங்க. வர்றவங்கள போட்டோ எடுத்துருங்க, வீடியோ எடுங்க, நாங்க இது சோசியல் மீடியால போட்டுருவோம்னு சொல்லுங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க. உங்கள சில பேர் கேட்கறது எனக்கு புரியுது. நான் இப்ப வரைக்கும் எந்த ஓட்டுக்கும் காசு வாங்கினது இல்ல, சத்தியமான உண்மை. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு குறை கண்டுபிடிச்சு இதுதான் சொல்லி இவ்வளவு இவங்களை இங்க இருந்து வெளியே அனுப்பணும்னு பாக்குற நீங்க, சரி ஒரு வழி கொடுப்போம், என்னதான் பண்றாங்க பாப்போம்னு யோசிக்க தோண மாட்டேங்குது. ஏன்னா அதுக்குள்ளேயே ஊறி போயாச்சு, இதுதான் நமக்குன்னு மண்டைக்குள்ள ஏறிடுச்சு. சோ புதுசா வர்றவங்களுக்கு ஏன் கொடுக்கணும், எதனால கொடுக்கணும்? நீ வந்து நாங்க பண்றதை விட அதிகமா ஒரு ஸ்டெப் பண்ணிடுவியோன்ற பயம், வேற ஒண்ணும் கிடையாது. நன்றி, வணக்கம்.